ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லபடியாக இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை ஜெயா, இங்கே ஒடிசாவுக்கு கூட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வரதுக்கு கரெக்டாக 2.5 நாள் ஆகும். அம்மா வந்து ரொம்ப இப்போதைக்கு வர முடியாது. நான் அவங்கள வந்து நான் என்ன ட்ரீம் வச்சுக்கிறேன்னா, இவருமே என்ன ட்ரீம் பண்ணியிருக்காருன்னா, நம்ம வீடை கட்டி முடிச்சுட்டு நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே டிக்கெட் புக் பண்ணி கூட்டு வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். அதனால் இப்போதைக்கு அவங்கள நான் கூட்டு வர மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பெரியப்பாவோட காரிய நாள் இருந்துச்சுல்ல, அங்கே வந்து என்னென்ன பண்ணாங்க, எந்த மாதிரி பூஜை பண்ணாங்க, அந்த மாதிரி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து லைவ்ல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க அப்லோட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. வேலை இப்போ தான் முடிஞ்சுது. இனிமேல் நமக்கு 2 நாள் வரைக்கும் அவங்க வேலை இருக்குது. இன்றைக்கி வந்து 11ஆம் நாள், 13ஆம் நாள் வரைக்கும் அவங்க வேலை இருக்குது. நம்ம போய் அவங்க வேலை பார்த்து தான் ஆகணும். பார்க்கலனாலும் நம்மளுக்கு சொல்லுவாங்க, மருமக யாரும் வந்து வேலை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி போல் ஆகுது. மாமனார் மாமியார்லாம் அவங்க காலைல எந்திரிச்சிட்டாங்க. காலைல எந்திரிச்சு ரொம்ப குளிராக இருக்குது. அவங்க எப்பயுமே இப்போ பூஜை பண்ண முடியாது. அதனால் அவங்க காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு மாமியார் தான் வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் அந்த இடத்த நம்ம சாணி போட்டு மொழுகணும். இந்த இடம் இன்னும் காயலை, நேற்று தானே பண்ணாங்க, அது இன்னும் காயலை. நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு மாமியார் டீ போட்டு வச்சுருந்தாங்க. டீ பிஸ்கெட் இப்போ தான் நான் சாப்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் முத்தில அதுக்கப்புறம் பாப்பாவை தூக்கிட்டு கொஞ்சம் ரவுண்டிங் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் போயிட்டு நான் வந்து பாத்திரம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு பண்ணணும். இன்றைக்கி ஒரு அக்காலாம் வீட்டுக்கு வருவாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம சாப்பாடு பண்ணணும். அக்கா வந்து ஸ்ட்ரைட்டாக பெரியப்பா வீட்டுக்கு தான் போவாங்க, இருந்தாலும் இங்கே வந்தால் தங்குவாங்க. அதுக்காண்டி கொஞ்சம் சாப்பாடு பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து வீடு ஃபஸ்ட்டு நம்ம பாத்திரத்தில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு பண்ண உட்காந்துக்கலாம். ரொம்ப குளிருது, பாத்திரம் விளக்கணுமான்னு தோணுது. பனி எப்படி பெய்யுது பார்த்தீங்களா? நைட்டு லைவில் கேட்டதுக்கு நிறைய பேர் பேய் வருது அப்படின்ட்டு. சரி ஓகே, நான் பாத்திரம் விளக்கிட்டு வந்து பேசுகிறேன். இப்போ சாப்பாடு வந்து ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி குருமா தான் வைக்கலாம்னு நினைக்கிறேன். கஞ்சி சாப்பாடு தான் உங்கள் அக்கா வந்தால் சாப்பிடுவாங்க. அது கொஞ்சமாக எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும் பட்டாணி குருமா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கீரை கொஞ்சமாக பண்ணலான்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கீரை பறிக்க தான் வந்திருக்கோம். கீரை வந்து நான் பறித்து கழுவி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு தாளி போட வேண்டியதுதான். பாப்பாக்காண்டி கொஞ்சமாக இது வச்சுருக்கேன் சாப்பாடுல, பருப்பு இதுதான், அதை வேக வச்சுக்கிறனால விசில்ங்குது. அடுப்பில் தான் இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம் குக்கரை. இன்றைக்கி வந்து என் கூட சேர்ந்து சாருமே சமைக்கிறாரு. இது வந்து நான் கீரை வச்சுருக்கேன், வேக வச்சு கீரை கொஞ்சம் வேக வச்சுருக்கேன், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி. இவர் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி இருக்குல்ல, பட்டாணி சாறில் தான் அன்றைக்கி குக்கரில் வச்சார், அடுப்பில் தான் வச்சார். ஆனால் ஒன்றும் ஆகலை, விசில்லாம் கரெக்டாக தான் வந்துச்சு. அதை எடுத்து வச்சுருக்காரு. பாப்பாக்காண்டி தனியாக நம்ம வந்து இவர் வந்து காரம் சேர்ப்பாரா, அவருக்கு கொஞ்சம் சாப்பிடணும்னு சொல்கிறாரு. அதுக்காண்டி ஒரு காரம் சேர்ப்பார். அதனால் பாப்பாவுக்கு மட்டும் நான் வந்து தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு கிண்ணத்தில். இது வந்து ஒரு குழம்பு பண்ணி சாப்பிடுவார். ஒரு குழம்பு இல்லை, ஒரு சும்மா ஒரு பொரியல் மாதிரி பெரட்டி சாப்பிட்ற மாதிரி அவருக்கு அந்த மாதிரி பிடிக்கும் சாப்பிட்டா. அதனால் வந்து அவர் வேக வச்சு எடுத்துக்கிட்டார். அடுப்பில் தான் வச்சார். ஆனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்தா, ஆனால் விசில்லாம் கரெக்டாக தான் வந்துச்சு அடுப்பில். அவர் தான் சொன்னார் அடுப்பில் வை அப்படின்னு சொன்னார். நான் பயந்தேன். ஆனால் ரெண்டு அடுப்பு இருக்குல்ல, அவர் வடை சட்டி வச்சு அவருக்கு எண்ணெய் ஊற்றிட்டாரு. சோம்பு போடு, சோம்புனா பெரிய ஜீரகம் அது போடணும்.
என்ன சம்பு? பெரிய ஜீரகம் எதுக்கு போடணும்?
எதுக்கு போடணுமா? அது போட டேஸ்ட் நல்லா இருக்குமே. இங்கே வந்து ஒடிசாவில் யாரும் சோம்புலாம் போட்டு சிக்கன் குழம்போ ஒரு அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்க. நான் வந்து இவர் சொல்லி கொடுத்தா இவர் பண்ணுவார், ஆனால் அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். சோம்புமே சேர்த்துக்கிட்டாங்க. எங்கே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தே, வெங்காயம் போட்டுக்க. அங்கே இருக்கு பாரு. என்னோட கீரை இன்னும் வேகலை. என்னோட கீரை வெந்தா பிறகு தான் நானும் இது பண்ணணும். வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டாரு. இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு மட்டும் தட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு. மிளகாய் பவுடர் இருக்குல்ல, பவுடர் சேர்த்துக்க.
அது மிர்ச்சி.
பச்சை மிளகாய் சேர்க்க போறியா? பச்சை மிளகாவும் சேர்க்க போறாராம். அது கூட இஞ்சி பூண்டு மட்டும் தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி கொடுக்கணும் அவருக்கு. அங்கே தான் இருக்குது பச்சை மிளகாய். இது வந்து வெள்ளாம்பழம். இன்றைக்கி காலையில் டேமேஜ் பண்ணி மாமனாருக்கு கஞ்சி சாப்பாடுக்கு சட்னி வச்சு கொடுத்தோம். பாதி வெள்ளாம்பழம் இருக்குது.
குடு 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 குடு.
இந்த ரெண்டு போதும், நிறைய போடாது. இதில் தக்காளிலாம் சேர்க்க மாட்டார் அவர், தக்காளி சேர்க்காம தான் பண்ணுவார். போதும், நிறைய மிளகாய் சேர்க்காத,
ஒன்னே ஆகாதே. இது மட்டும் சாப்பிட சாப்பிட்டாங்களே சாப்பிடணும் நான்.
ஒன்றும் ஆகாது. பார்த்தீங்கன்னா கீரை வந்துட்டு இருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மாமியாரும் பாப்பாவும் வீட்டில் வந்து சாணி போட்டு மொழுகுறாங்க திண்ணை எல்லாமே. அவள் அடங்க மாட்டா அப்படின்னு சொல்லி பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டே பண்ணுறாங்க பாருங்க மாமியார். நாங்கள் ரெண்டு பேரும் சமையல் வேலையில் பிஸியாக இருக்கோம். பச்சை மிளகாவுமே சேர்த்துட்டாங்க. என்னோட கீரை நான் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டேன் பாருக்கு. நல்லா வேகணும் கீரை, கொஞ்சம் இதாயிடுச்சு, புடாயிடுச்சு, கொஞ்சம்
குட்டாயிடுச்சு. இந்த கட் பண்ண தெரியாது உனக்கு.
தண்டு இதாயிடுச்சு. அப்படி எப்படி இன்னும் கட் பண்ணணும்?
சின்ன சின்ன அழகா கட் பண்ணணும் தெரியுமா?
அது கட் பண்ணவே முடியல. அதில் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு, நான் கையில் எப்படி சின்ன சின்ன கட் பண்ணுறது?
அது கஷ்டம், எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அது கஷ்டத்தானே இருக்கும். கஷ்டப்பட்டதுன்னா அப்புறம் சாப்பிட முடியும். அது ஈஸியாக சாப்பிடணும், சைனீஸ் மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமையல் எல்லாமே எங்களுக்கு பண்ணி முடிச்சாச்சு. வீட்டுக்கு எல்லாமே விருந்தாளிங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாமியாரை வந்து இந்த சைடு சாணி போட்டு மொழுகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து என்னோடய சின்ன நடு நாத்தனார். இன்னும் பெரிய நாத்தனார் இன்னும் வரலை. பெரியவங்க வர முடியல. எல்லாத்தோட பெரியவங்க வந்து புவனேஸ்வரில் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து லீவு கிடைக்கல, அதனால் அவங்களால வர முடியல. நடு நாத்தனார், அதுக்கப்புறம் என்னோடய சொந்த நாத்தனார், அவங்க எல்லாமே அவங்க இன்னும் வரல, வந்துக்கிட்டு இருக்காங்க பஸ்ஸில். அவங்க வண்டியில் தான் வருவாங்க. இவங்க எல்லாமே பஸ்ஸில் வந்திருந்தாங்க. இது வந்து அக்கா பொண்ணு, அப்புறம் அக்கா ஹஸ்பண்டு, அவங்க எல்லாமே வந்து வந்து உக்காந்துட்டு அவங்கள சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சு அவங்களுமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் வந்து இந்த சைடு வந்து இது வந்து சாணி போட்டு மொழுகிட்டு இருந்தாங்க. அந்த சைடில் கொஞ்சமாக சாணி போட்டு மொழுகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெரியப்பா வீட்டுக்கு போகணும்ல, ஏன்னா வீடு வாசல் எல்லாமே சாணி போட்டு மொழுகுனாங்க. மாமியார் தான் சுத்தம் பண்ணாங்க. நான் பாப்பா வச்சுட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மாமியார் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறமா என்னோடய நாத்தனாருமே வந்துட்டாங்க. அக்கா இருக்காங்களா, அவங்களுமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி, அதுக்கப்புறம் சகல சகல எல்லாம் பேசி கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு இருந்தாங்களே. இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அவங்க பெரியப்பா பொண்ணுங்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு போவாங்க. இந்த அக்கா இருக்காங்க நடு நாத்தனார், அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க சின்ன வயசுலேயே. என்னோடய மாமனார் மாமியார் தான் அவங்களை சின்ன வயசுலேருந்து வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் எப்போ போனாலும் இங்கே தான் வருவாங்க. அந்த பெரியப்பா வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, அதனால் போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வந்து பார்த்த உடனே நம்ம வீட்டில் தான் நார்த்தங்காய் மரம் இருக்குல்ல, அது எல்லாமே எடுத்து பறித்து சாப்பிட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அவங்களுக்கு ஹாய் சொன்னார். ஹாய் சொல்லிவிட்டு அவருமே நார்த்தங்காய் சாப்பிட்ற பிஸியில் இருந்தார். அவர் வந்து அக்கா பையன் வந்து அக்கா பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ்ஸு போட்டு விட்டாந்தான். அங்கே போகணும், அங்கே காரியம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான், பாப்பா, அக்கா பொண்ணு நம்ம எல்லாமே நடந்து போயிட்டுருக்கோம். நான் எங்கே போகிறேன்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். எத்தனை பேர் நான் எங்கே போகிறேன்னு சொல்லி கரெக்டாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லி பார்க்கலாம், ஓகேவா? கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் பாதி தூரம் வந்துட்டோம். இவங்க எல்லாமே ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு லுங்கி கட்டிட்டு வந்துட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் போய் அங்கே மொட்டை எடுப்பாங்கள்ல, அதுக்காண்டி நான் போயிட்டு அங்கே போய் நம்ம போயிட்டு அங்கே எனக்கு இது வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி காரியம் வீட்டுக்கு போகிறது ஃபஸ்ட் டைமு. கல்யாண வீடு அது எல்லாமே எனக்கு தெரியும். காரியம் வீட்டுக்கு போகிறது வந்து நான் ஃபஸ்ட் டைம் தானே, அதனால எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அக்கா ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் நான் தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் பெரியப்பா அவங்களாம் பேச மாட்டாங்க நம்மக்கிட்ட. என்னோடய ரெண்டாவது மாமனாரோட பசங்க அவங்க யாரும் பேச மாட்டாங்க நம்மக்கிட்ட. இந்த குண்டா போகிறாங்களோ அவங்களாம் பேச மாட்டாங்க. அதெல்லாம் நானும் அவங்கக்கிட்ட அவ்வளோ வச்சுக்க மாட்டேன். நம்ம அக்கா, அதுக்கப்புறம் இந்த இவங்களாம் நம்மக்கிட்ட நல்லா க்ளோஸாக பேசுவாங்க. இதுதான் காரியம் வீடு. நான் காரிய வீட்டுக்கு போயிட்டு நான் சீக்கிரமாக வந்துட்டேன். மாமனார் மாமியார் தான் அங்கே இருந்தாங்களே. அவங்க எல்லாம் இருந்தாங்க. நான் பாப்பா வச்சுட்டு அங்கே இருக்க முடியாது சொல்லி நான் வந்துட்டேன். இது வந்து நைட்டு எடுக்கிற விளாக்கு. இதில் எடுக்கக்குள்ள நைட்டு வந்து டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7 மணி. அதுக்கப்புறம் அங்கே பெரியப்பா ஃபோட்டோ வைக்கிறதுக்காண்டி சாணி போட்டு மொழுகி ஒரு பூஜை பண்ணுவாங்களாம். அந்த பூஜைக்காண்டி இது வந்து
அவங்களோட பெரியப்பா இறந்துட்டாங்களா, அவங்களோட மூத்த மருமக இவங்க தான். சரியாக வீடியோவில் கிளியராக இருக்காதுன்னு நினைக்கிறேன், நைட் ஆகிடுச்சி. அவங்க மூஞ்சுமே சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க தான் மூத்த மருமக. அவங்க வந்து அந்த இடத்துல சாணி போட்டு மொழுகி ஒரு பூஜை மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி சாணியை வந்து ரவுண்ட் ஷேப்பில் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. இதுதான் பெரியப்பா ஃபோட்டோ பார்த்தீங்களா, இவங்க தான் பெரியப்பா இறந்து போயிட்டாங்க, அந்த பெரியப்பா ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இவங்க பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சொம்பில் வந்து பெரியப்பா கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் குடிப்பார், அதனால் ட்ரிங்க்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து பொரி வாழைப்பழம் அதெல்லாம் உள்ளே வச்சு எங்கே இறந்தாங்களோ அந்த இடத்துல பூஜை பண்ணிவிட்டு வெளியில் வந்து அவங்க ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரி கவுத்து விட்டுறணும். கவுத்து விட்டு அங்கே வந்து அவங்க அந்த இது வந்து பெரியப்பாவோட லாஸ்ட்டு பேர குழந்த இருக்காங்கள்ல, அவங்க சின்ன பையன், அவங்க வந்து தூக்கி விடுவாங்க. மாமாங்க வந்து தூக்கி விடுவாங்க. ரெண்டு மாமாங்க வந்து தூக்கி விட்டாங்க அவங்களுக்கு. இது வந்து சாப்பாடு, சாப்பாடு இல்லை பொரி. அவங்க தூக்கி விட்டு முடிச்சு அவங்க கற்பூரம் நம்ம ஊரில் கற்பூரம் கொளுத்துவோம், இங்கே வந்து வத்தி தான் ஏற்றுவாங்க. வத்தி காட்டி முடிச்ச பிறகு தான் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுப்பாங்க. என்னென்ன சாப்பாடு கொடுத்தா, இது வந்து வீட்டுக்காரர் தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார், பாப்பா தூக்கி வச்சுட்டு இருந்தார் அந்த டைமில். என்னென்ன சாப்பாடு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பூரி, பூந்தியா, அதுக்கப்புறம் பொரி, அதுக்கப்புறம் ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை, அந்த மாதிரி பழ வகை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பூரி அந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி எவ்வளோ பேர் அங்கே படைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்களோ அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களுமே அங்கே போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். லைவ் போட்டு நான் இப்போ தான் வந்தேனே, நைட்டு பார்த்துருப்பீங்க லைவ் வந்தது. அதுக்கப்புறம் பாப்பா, அதுக்கப்புறம் சின்ன பாப்பா, பெரிய பாப்பா, தம்பி எல்லாம் லைனாக தூங்க வச்சுட்டு எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கார் வந்து அங்கே போயிருக்காரு, அவர் நைட்டு தான் வருவார். Okay friends, bye, good night.
Okay friends, நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி பூஜை பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம், இது வந்து ரெண்டாவது அக்கா பையன், இது வந்து நம்ம அக்கா பொண்ணு பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம குட்டி பாப்பா, இதுவுமே அவங்க அண்ணா பொண்ணு. இது இவ்வளோ சொந்தக்காரங்க எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. நாங்கள் மட்டும் தான் வீட்டுக்கு வந்துக்கிறோம். ஆடெல்லாம் அவுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் இன்றைக்கி நான்வெஜ் இது பண்ணாங்க. போய் நாங்களுமே சாப்பிட்டு வந்துட்டு மீன் குழம்பு பண்ணியிருந்தாங்க. 10 நாளைக்கு அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றது நாக்கெல்லாம் செத்து போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ தான் வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நார்மலாக நான்வெஜ் எல்லாமே எடுத்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். 13 நாள் தான் அக்காலாம் வீட்டுக்கு போவாங்க. அக்காக்கான வேலை இருக்குது, நீங்கள் போவாங்க என்னன்னு சரியாக கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியல. இன்னும் நிறையா ஃபன் வீடியோலாம் இருக்குது. பாப்பா அப்புறம் அக்காலாம் ஒரே ஜாலியாக கலட்டாகவே இருந்துச்சு. ஆனால் இவங்க எல்லாம் ஊருக்கு போனால் ஒரு மாதிரி டல்லாகிடும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் பை ஃப்ரெண்ட்ஸ்.